விவிலியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி திமுத்தேக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் அதிகாரம் ஒன்று என் அன்பார்ந்த பிள்ளை திமோத்தேயுக்கு கடவுளின் திருவுலத்தால் கிறிஸ்து கிறிஸ்தியேசு அருளும் வாழ்வு பற்றிய வாக்குறுதிக்கு ஏற்ப அவருடைய திருத்துதனான பவுல் எழுதுவது தந்தையாம் கடவுளிடமிருந்தும் நம் ஆண்டவராம் கிறிஸ்து ஏசுவிடமிருந்தும் அருளும் இரக்கமும் அமைதியும் உரித்தாகுக என் முன்னோரை போன்று தூய்மையான மனச்சான்றுடன் கடவுளுக்கு பணியாற்றும் நான் அவருக்கு நன்றி கூறுகிறேன் இரவும் பகலும் இடைவிடாமல் என் மன்றாட்டுகளில் உன்னை நினைவு கூறுகின்றேன் உன் கண்ணீரை நினைவிற்கொண்டு உன்னை காண ஏங்குகின்றேன் கண்டால் என் மகிழ்ச்சி நிறைவடையும் வெளிவேடமற்ற உன் நம்பிக்கையை நினைத்து பார்க்கிறேன் இத்தகைய நம்பிக்கை முதலில் உன் பாட்டி லோயி மற்றும் உன் தாய் யூனிக்கி விளங்கியது இப்போது என் கைகளை வைத்து திருப்பணியில் எழுந்த கடவுளின் அருள் கொடையினை தூண்டி எழுப்புமாறு நினைவுறுத்துகிறேன் கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினே அல்ல வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார் எனவே நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதை குறித்தோ அவர் பொருட்டு நான் கைதியாக இருப்பதை குறித்தோ வெட்கமடைய தேவையில்லை முன்னிட்டு அல்ல காலங்களுக்கு முந்திய நமது தீர்மானத்தின்படி கிறிஸ்திய வழியாக நமக்கு அளிக்கப்பட்ட அருளின்படி நம்மை மீட்டுள்ளார் நமக்கு தூய அழைப்பு விடுத்துள்ளார் நம் மீட்பராகிய கிறிஸ்து இயேசு உலகில் தோன்றியதன் மூலம் இப்போது அருள் வெளிப்பட்டுள்ளது அவர் சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிரச் செய்தார் அந்த நற்செய்தியை அறிவிப்பவனாகவும் திருத்தூதனாகவும் போதகனாகவும் நான் ஏற்படுத்தப்பட்டுள்ளேன் இதன் பொருட்டே நான் இவ்வாறு துன்புற்று வருகிறேன் எனினும் வெட்கமுறுவதில்லை ஏனெனில் நான் யாரிடம் நம்பிக்கை கொண்டுள்ளேன் என அறிவேன் அவர் என்னிடம் ஒப்படைத்ததை இறுதி நாள் வரை காத்திட வல்லவர் என்கிற உறுதியான நம்பிக்கை எனக்கு உண்டு கிறிஸ்து இயேசுவிடம் நம்பிக்கையும் அன்பும் கொண்டு என்னிடம் நீ கேட்ட நலந்தரும் வார்த்தைகளை மேல்வரி சட்டமாக கொள் நமக்குள் குடிக்கொள்ளும் தூய ஆவியால் ஒப்படைக்கப்பட்ட நல்ல போதனையை காத்துக்கொள் பிகல் எர்முகேன் உட்பட ஆசியாவில் உள்ள அனைவரும் என்னிடமிருந்து விலகிவிட்டனர் என்பதை நீ அறிந்திருக்கிறாய் ஒனேசிப்போரின் வீட்டாருக்கு ஆண்டவர் இரக்கம் காட்டுவாராக ஏனெனில் அவர் பன்முறை பண்ணினார் விலங்கிடப்பட்டிருக்கும் என்னை குறித்து அவர் வெட்கமடையவில்லை அவர் ரோமைக்கு வந்தபோது ஆர்வமாக என்னை தேடி கண்டுபிடித்தார் இறுதி நாளில் ஆண்டவரிடம் இரக்கத்தை கண்டுகொள்ள அவருக்கு ஆண்டவர் அருள்வாராக எபிசில் அவர் எவ்வாறு தொண்டாற்றினார் என்பதை நீ நன்கு அறிவாய் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்